VS Kitchen. இன்றைக்கி மாங்காய் பச்சடி தான் பண்ண போகிறோம். மாங்காய் பச்சடி சூப்பராக இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த காலத்தில் இதுதான் அல்வா மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. மாங்காய் சீசனில் இது மாதிரி பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பு, புளிப்பு, லைட்டாக கொஞ்சம் காரம், அந்த தேங்காவோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த ஒட்டு மாங்காய் தான் நல்லாயிருக்கும். புளிப்பு மாங்காய் நல்லா இருக்காது. இது பெங்களூர் மாங்கான்னு சொல்லுவாங்க, ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஒட்டு மாங்காய் தான் நல்லாயிருக்கும். இந்த மேலுள்ள தோலை நல்லா கழுவிட்டு மேலுள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம காய் துருவோம் இல்லையா, அந்த அதில் வச்சு நல்லா துருவிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காவை மேல் தோலை நல்லா எடுத்தாச்சு. தோலோடு போடக்கூடாது, தோலோடு போட்டோம்னா நல்லா இருக்காது. மாங்காவும் சரியாக வேகாது. சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா மேல் தோலை நல்லா கொஞ்சம் சதையோடு லைட்டாக சீவி எடுத்துடணும். மேல் தோலை எடுத்துடணும். சின்ன சின்னதாக கட் பண்ணியும் நம்ம வேக வச்சுக்கலாம். இது போல் துருவலில் வச்சியும் துருவிக்கலாம். நல்லா சீக்கிரம் வெந்து போகும். அதுக்கோசரம் தான் இப்படி பூ மாதிரி துருவிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா துருவியாச்சு சுத்தமாக. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேகணும். அல்வா எப்படி இருக்கும் அந்த பதத்துக்கு வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் பச்சடிக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி, நம்ம துருவி வச்ச மாங்காய், இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது எந்த அளவுக்கு நல்லா குழைய வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் மாங்காய் பச்சடி. மாங்காய் நல்லா வேகட்டும். அல்வா பதத்துக்கு வேகும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போயே வெல்லமெல்லாம் போடக்கூடாது. இதெல்லாம் நல்லா குழஞ்சி வந்தப்பறம் தான் வெல்லம் போடணும். இது நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா வேகட்டும். மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் பாருங்கள், நல்லா குழைவா அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பதத்தில் இந்த டைமில் தான் நம்ம வெல்லம் போடணும். வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு பாருங்க, அல்வா பதத்தில் இருக்கு பாருங்க. இப்படி தான் இருக்கணும் பச்சடி. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நல்லா நல்லா புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த தேங்காய் பூவோட வாசனை ஜம்முன்னு இருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனா 2 டீஸ்பூன் தேங்காய் பூ. அந்த காலத்தில் இதுதாங்க ஜாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சம்மருக்கு பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனிப்புனா தான் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடணும் இல்லையா. அதோட மாங்காய், வெல்லம் நல்லா இரும்பு சத்து, தேங்காய் பூ போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்த அரை டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் அதிகம் வேண்டாம், அரை டீஸ்பூன் போட்டால் போதும்.
அரை டீஸ்பூன் கடுகு, 1 இல்லை 2 போட்டுக்கோங்க. காரம் அதிகம் வேணும்னா ஒரு மிளகாய் கூட போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அப்படியே இதை பச்சடியில் கலந்துக்கலாம். சுவையான மாங்காய் பச்சடி தயார். இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் மாங்காய் பச்சடி. ஒட்டு மாங்காயில் தான் பண்ணணும், புளிப்பு மாங்காயில் பண்ணணும் ரொம்ப புளிச்சிக்கிட்டு இருக்கும். ஒட்டு மாங்காய் நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. இந்த மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு மாங்காய் பச்சடி பிடிக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி மாங்காய் பச்சடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது எப்படின்னு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு பார்க்கலாமா? அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே அல்வா தான் இது. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றினோம்னா அல்வா தான், புளிப்பு அல்வா. நல்லா ரிச்சாக டேஸ்ட்டாக நல்லா இனிப்பாக, இனிப்பு புளிப்பு காரம் அந்த தேங்காவோட வாசனை செமையாக இருக்குங்க. இது மாதிரி மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள். Thanks for.